Bigg Boss லைவ்ல சாண்ட்ரா, அமித் இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. சாண்ட்ரா வந்து திவ்யாவை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. வர வர எனக்கு அவளை சுத்தமாக பிடிக்கல, அவள் என்னையே ட்ரிகர் பண்ணி விட்டுட்டா பார்த்தீங்களா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அமித் வந்து இந்த வீட்டில் நிறைய பேர் ஃபேராக விளையாடுறாங்கல்ல, அவங்க கிட்டலாம் நீங்கள் பேசி பழகலாம்ல, வினோத் கிட்டலாம் பேசுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. அதுக்கு சாண்ட்ரா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஐயோ அவரை பற்றி என்கிட்ட பேசாதீங்க, நேற்று என்கிட்ட அவர் எப்படி நடந்துக்கிட்டாருன்னு நீங்களே பார்த்தீங்கல்ல, இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட ஒரு விஷயம் வந்து சொன்னா, வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு வந்து வெளியே நிறைய ஃபேன்ஸ் வந்து இருந்தாங்க, அந்த ஃபேன்ஸ் எல்லாம் போனதுக்கு காரணமே வந்து வினோத் தான். திவாகர் வந்து நிறைய வார்த்தை விடுவாரு, ஆனா அதுக்கெல்லாம் காரணம் வந்து வினோத் தான், நிறைய வந்து ட்ரிகர் பண்ணுவாரு, அதனாலதான் வாட்டர்மெலன் ஸ்டார் வார்த்தையை விட்டு வந்து வெளியே போயிட்டாரு. கம்ருதீன், திவ்யா இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடும்போது கூட திவ்யா தான் வந்து ட்ரிகர் பண்ணாங்க, அதனாலதான் வந்து கம்ருதீன் வந்து நிறைய வார்த்தையை விட்டுட்டான். கம்ருதீன் வந்து நிறைய வார்த்தையை விட்டுட்டான், அது காரணம் வந்து திவ்யா தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையா சொல்லணும் அப்படின்னா திவ்யா வந்து சாண்ட்ராவை பத்தி எங்கேயுமே யார்கிட்டயுமே பின்னாடி வந்து பேசல. ஆனா சாண்ட்ரா அப்படி இல்லை, யார் யார்கிட்ட எல்லாம் பேசணுமோ எல்லா விஷயமும் திவ்யாவை பத்தி பின்னாடி தான் வந்து பேசிட்டு இருக்காங்க. திவ்யா வந்து சாண்ட்ரா கிட்ட பேச வந்தாலே அழுது ஒரு டிராமா பண்ணி வந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.